Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் Ayisha. தினச்சரியா சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இதில் லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது ஒரு நாளைக்குள்ள டயட் பிளான், என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்ல போகிறது இன்னுமே ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பொருட்கள் உங்கள் கிச்சனில் இருந்தால் தயவு செஞ்சு உடனே போய் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா இது எல்லாமே ஹார்ம்ஃபுல்லான விஷயங்கள் தான். எது நம்ம நல்லதுன்னு நினச்சி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தோமோ அது எல்லாமே ஹார்ம்ஃபுல் தான். அதில் ஃபஸ்ட்டு வர்றது ஜாம், அப்புறம் மயோனைஸ், அப்புறம் இந்த கெச்சப். இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ சப்பாத்திக்கு, தோசைக்கு எதாக இருந்தாலும் இந்த ஜாம் கெச்சப் இல்லாமல் நிறைய குழந்தைங்க சாப்பிட்றதில்ல. அது நீங்களே வந்து அது எந்தளவுக்கு ஹார்ம்ஃபுல்ன்றது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அது ஜஸ்ட் அதை திருப்பி அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் அதில் ரிவீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதில் நிறைய ஆடட் ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே இருக்கும். அதில் ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் நம்பரிங்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும் நீங்கள் குழந்தைங்களுக்கு என்ன கொடுத்துட்ருக்கீங்கன்றது. ஸோ தயவு செஞ்சு அது இம்மிடியேட்டாக அதை ஸ்டாப் பண்ணுங்கள். சில குழந்தைங்க அதுக்கு தான் அடாப்ட் ஆகியிருக்காங்கன்னா நம்மளாக தான் அதை அடாப்ட் பண்ண வச்சோம். அப்போ நம்மளாவே அதை வந்து வித்ட்ராவும் பண்ண முடியும். ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் கண்டிப்பாக உடனே போய் தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி ப்ரெட்டு ரெகுலராக கொடுக்குறதும் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெட்டில் வந்து வீட் ப்ரெட்டாக இருக்கட்டும் இல்லை ஒயிட் ப்ரெட்டாக இருக்கட்டும், அதில் வந்து சாண்ட்விச் மாதிரி பண்ணி கொடுப்பீங்க. ஒயிட் ப்ரெட்டு ஹார்ம்ஃபுல்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் எந்த விதத்தில் ஹார்ம்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை வந்து இது பாதிக்கும். இது பாதிக்கும் போது என்ன ஆகும்னா சில குழந்தைங்களுக்கு வந்து ப்ராப்பராக மோஷன் போகாமல் இருக்கிறது, இல்லை அடிக்கடி வயிறு வலி இருக்கிறது, சிலருக்கு வந்து ஸ்டொமக் அப்செட் நிறைய குழந்தைங்களுக்கு இருக்கிறது நமக்கு பார்க்க முடியும். சில குழந்தைங்க வயிறு மட்டும் பெருசாக இருக்கிறது பார்க்க முடியும். அதாவது தொப்பன்னு சொல்கிறோம் இல்லையா, சின்ன குழந்தைங்களுக்கு ஆள் மெலிஞ்சு இருப்பாங்களா இருக்கும், பட் தொப்பை இருக்கிறது நமக்கு பார்க்க முடியும். இதெல்லாம் இந்த டைஜஸ்டிவ் இம்பேர்மெண்ட்னால தான் நடக்கிறது. அதே மாதிரி சில குழந்தைங்களுக்கு டீ காஃபி கொடுத்து பழகிருப்பீங்க. 12 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு டீ காஃபி பழக்கத்தை கொண்டு வராதிங்க. அதுவுமே அவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து பாதிக்கும். ஒன்ஸ் அது பாதிச்சிருச்சுன்னா அவங்களோட ஜென்ரல் ஹெல்த்துமே பாதிக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ தயவு செஞ்சு அதையுமே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் விஷயம் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த ஐட்டம்ஸை இமீடியட்டாக அப்படியே கொடுக்கறது. இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இப்போ ஒரு தோசை போட போகிறோம் அப்படின்னா வீட்டம்மா என்ன பண்ணுவாங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து அந்த தோசை மாவை அப்படியே எடுத்து அப்படியே அதை வந்து தோசை போட்டு கொடுக்குறது. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜில் எந்த ஐட்டம் நீங்கள் வச்சாலும் அது வெளியில் எடுத்து அட்லீஸ்ட் அது ஒரு ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவருக்காச்சும் அதை அப்படியே விடுங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்த அப்புறமா அந்த ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், இல்லை அது மாவாக இருக்கட்டும், இல்லை அது ஏதாவது எந்த விஷயமா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலுமே அது கொடுக்க பாருங்கள் ரூம் டெம்பரேச்சர் வந்த அப்புறம். அதே மாதிரி பாலை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. நான் எந்த பாலை சொல்கிறேன்னா, நான் ஒன்ஸ் எடுத்து அந்த பாலை காய்ச்சிட்டேன் அப்படின்னா அது திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சு அது திரும்ப எடுத்து அதை சூடு பண்ணி எடுக்கிற மாதிரி அது பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஆகணுன்ற மாதிரி இருந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதை வெளியில் எடுத்து வச்சு ரூம் டெம்பரேச்சர் வந்த அப்புறமா கொடுங்க குழந்தைங்களுக்கு. நிறைய இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி வந்து நேசல் பிளாக் வருது, இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம் இல்லையா? இதுக்கு மெயின் ரீசன் வந்து அவங்களோட இம்யூன் சிஸ்டம் பாதிக்கிறது தான். இம்யூன் சிஸ்டம் பாதிக்கிறது எப்படின்னா, நம்ம இப்படி பண்ணுற சின்ன சின்ன தவறுகள்னால தான் அவங்களோட ஓவரால் ஹெல்த் பாதிச்சு இம்யூன் சிஸ்டமும் பாதிக்கிறது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே மேக்ஸிமம் நம்ம குழந்தைங்கள ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது காண்டாக்ட் பண்ணணும் இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.